Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனோம்னா ஒன்பதாம் வகுப்பு iyal எட்டு பகுதி மூன்றில் தாவோ தே ஜிங் செய்யுள் லா ஓட்ஸ் எழுதுனது நூல்வெளி. லா ஓட்ஸ் சீனாவின் பொது ஆண்டுக்கு முன் இரண்டாம் நூற்றாண்டின் முன் வாழ்ந்தவர். சீன மெய்யியலாளர் கன்ஃபியூசின் கன்ஃபியூசியஸ் இவரது சமகாலத்தவர். அக்காலம் சீன சிந்தனையின் பொற்காலமாக திகழ்ந்தது. லாவோட்சு தாவோயியம் என்ற சிந்தனை பிரிவை சார்ந்தவர். ஒழுக்கத்தை மையமாக வைத்து கன்ஃபியூசியஸ் சிந்தித்தார். லாவோட்சோ இன்றைய வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்னும் சிந்தனையை முன்வைத்தார். தமிழோவியம் அதையே வலியுறுத்தியது. பாடப்பகுதியில் உள்ள கவிதையை மொழிபெயர்த்தவர் சி மணி. பகுபத உறுப்பிலக்கணம். இணைகின்றன. இணை பிளஸ் கின்று பிளஸ் அன் பிளஸ் ஆ. இணை பகுதி கின்று நிகழ்கால இடைநிலை ஆண் சாரியை ஆ பலர்பால் வினைமுற்று விகுதி. இலக்கண குறிப்பு. பாண்டம் பாண்டமாக அடுக்குத்தொடர் வாயிலும் சன்னலும் எண்ணுமை. இல்லை என்பது வடிவத்தை வரையறை செய்கிறது. வெற்றிடம் இல்லாத குடத்தில் நீரை நிரப்ப முடியாது. இன்மை என்று எதையும் புறக்கணிக்க வேண்டாம் என்பது அவர் கருத்து. ரொம்ப சின்ன செய்யுள் தான். ஏழு எட்டு பகுதி மூன்றில் தாவோ தே சிங் செய்யுள்ள லா ஓட்ஸோவை பற்றி மற்றும் அந்த செய்யுளை பற்றி பகுபத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பை பற்றி சொல்லியிருக்கோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.